அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணையற்ற நன்மையால் நிறைப்பவரே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணையற்ற நன்மையால் நிறைப்பவரே. மாசில்லாத நேசரே மகிமை பிரதாபா, பாசத்தாலும் பாதம் பற்றிடுவேனே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் மீண்டும் ஒரு விசையாய் உங்களை வாழ்த்துவதில், தேவனுடைய நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவழைப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் தூய ஆவியானவருடைய அனுகூலங்களினாலும் சமாதானமும் கிருபையும் உங்களுக்கு உண்டாவதாக. இந்த வேளையிலும் கூட நாம் தியானித்து வருகிறபடி, நாம் புது பலன் அடைவதற்கு தேவனை அறிகிற அறிவிலே, கர்த்தருக்கு காத்திருக்கிற அந்த அனுபவத்தில் எது கர்த்தருக்கு காத்திருப்பது என்பதை தியானித்து வருகிறோம். அதில் நாம் தேவனை அறிய வேண்டிய பிரகாரம் அறிவது தான் கர்த்தருக்கு காத்திருப்பது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வருகிறேன். மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பவுலப்போஸ்தலன் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்பதாக மாத்திரம் நிறுத்திவிடாதபடிக்கு தொடர்ச்சியாக கிறிஸ்துவை அறிகிற அறிவினுடைய மேன்மைக்காக நியாய பிரமாணத்தை உடையவனாய் இராமல் நியாய பிரமாணத்தினாலே வருகிற நீதியை உடையவனாக இருக்க வேண்டும் என்று ஒரு விருப்பத்தை அந்த 9வது வசனத்திலே தெரியப்படுத்துகின்றார். பிலிப்பியர் 3:9. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நியாயப்பிரமாணம் செய்து முடிக்க முடியாத ஒன்றைத்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார். ஆகவேதான் கிறிஸ்து நியாய பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகின்றது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பவுலப்போஸ்தலன் தன்னை குறித்து சொல்லும் பொழுது கிறிஸ்துவை அறிவதற்காக நான் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னதோடு நிறுத்திவிடாமல், நியாய பிரமாணத்தினாலே வருகிற நீதியை உடையவனாய் இராமல் விசுவாசத்தினாலும் விசுவாச மூலமாயும் உண்டாயிருக்கிற நீதியை உடையவனாய் இருக்கும்படிக்கு எப்படி ஆகிலும் கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவின் பாடுகளையும் அதன் ஐக்கியத்தையும் நான் அறியும்படி வாஞ்சிக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசுவை அறிந்தவர்களை துன்பப்படுத்தும்படி புறப்பட்டு போன சவுல் பவுலாக மாற்றப்பட்ட போது நியாயப்பிரமாணத்துக்காக வைராக்கியம் பாராட்டி அதற்கென்று செயல்பட்டு கொண்டிருந்த சவுல் பவுலாக மாற்றப்பட்ட போது விசுவாசத்தினாலே வருகிற நீதியின் பலனை சுதந்தரிப்பதற்காக எப்படியாகிலும் கிறிஸ்துவின் மரணத்துக்கு ஒப்பான மரணத்துக்கு உள்ளாகவாகிலுமாகி நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை அறிவது சுக வாழ்வுக்காக அல்ல. இயேசுவை அறிவது பாதுகாப்பான ஆரோக்கியமான ஒரு வாழ்வுக்காக அல்ல. மாறாக இயேசுவை நான் அறிவதற்கு எனக்கு மேன்மையானவைகளை நஷ்டம் என்று பவுல் விட்டதனுடைய நோக்கமெல்லாம் விசுவாசமாகிய இயேசுவை, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்தின் நீதியாகிய பலன் அதை பெற்றுக்கொள்வதற்காக நான் மரிக்க வேண்டியது வந்தாலும், கிறிஸ்துவின் நிமித்தம் மரணமே எனக்கு சம்பவித்தாலும் பரவாயில்லை, அவருடைய உயிர்த்தெழுதலில் நான் பங்குள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேவனை அவர் அறிவதற்கு பிரயாசப்பட்டார் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மேன்மையான வாழ்வுக்காக, ஒரு பாதுகாப்பான வாழ்வுக்காக பவுலப்போஸ்தலன் கிறிஸ்துவை அறியவில்லை. மாறாக விசுவாசத்தின் நீதிக்கு சான்றாக, சாட்சியாக இருந்த இயேசு கிறிஸ்துவை போல மரணத்துக்குள்ளான மரணத்தை சுதந்தரித்தாலும் பரவாயில்லை, ஜீவனுக்கு ஏதுவான உயிர்த்தெழுதலை நான் கண்டுகொள்ள வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவை குறித்து நாம் அறிய வேண்டிய அளவுக்கு அறிந்திருந்தால் நமக்கும் அந்த சிந்தனை தான் உருவாகியிருக்கும்.
நான் மரித்தாலும் பரவாயில்லை, ரத்தம் சிந்தினாலும் பரவாயில்லை, நிந்தை அவமானம் வந்தாலும் பரவாயில்லை, எவ்விதமான பாடுகள் எனக்கு வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலிலே பங்கடைய வேண்டும், அவருடைய சாயலை நான் அணிந்து கொள்ள வேண்டும், அவருடைய மகிமைக்கு சான்றாக, புகழ்ச்சிக்கு சான்றாக நான் விளங்க வேண்டும் என்னும் ஒரு அறிவு நமக்கு இருந்திருக்கும். அதுதான் அவரை பற்றி அறிகிற அறிவு. அதற்காகத்தான் அவர் தன்னுடைய லாபத்தை எல்லாம் நஷ்டம் என்று எண்ணுகிறேன் என்று சொன்னார். இந்த காலை வேளையில் நம்மை சற்று நிதானித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நான் இயேசுவை அறிவதற்கு, இயேசுவை விசுவாசிப்பதற்கு, இயேசு கிறிஸ்துவனுடைய விசுவாச அடிச்சுவடுகளில் தொடர்ந்து போவதற்கான நோக்கம், அவரை அறிவதற்கான நோக்கம் என்னவென்று சற்று நம்மை நிதானித்து பார்க்கும்போது உயிர்த்தெழுதல் நமக்கு முன்பாக வரட்டும், உயிர்த்தெழுதலின் காட்சி நம்மை சந்திக்கட்டும் என்று சொல்லி உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலப்பா பவுலப்போஸ்தலனுக்குள்ள இருந்த அந்த தாகம், உம்மை அறிவதற்கான அந்த வாஞ்சை, உம்முடைய பாதத்தில் காத்திருப்பதற்கான நோக்கம் எல்லாம் எங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற ஏதோ ஒரு மேன்மைக்காக அல்ல, புகழுக்காக அல்ல, ஆஸ்திக்காக அல்ல, ஐஸ்வர்யத்திற்காக அல்ல, இந்த உயிர்த்தெழுதலின் மேன்மையை நாங்கள் சுதந்தரிப்பதற்காக என்கிற அந்த நினைவு எங்களுக்குள்ள உருவாகட்டும். அதற்காக நாங்கள் நீதி செய்யட்டும். விசுவாசத்தின் நீதியை நாங்கள் உடையவர்களாய் உம்மை விசுவாசித்து முன்னேறி செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட நீதிக்கு சுதந்திரவாளிகளாக மாற்ற வேண்டும் என்று செபிக்கிறோம். உயிர்த்தெழுதலுக்கு எங்களை தகுதிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். God bless you brother and sisters. நிச்சயமாக கர்த்தர் இந்த வார்த்தைகளால் உங்களை தேற்றுவார், ஆற்றுவார், உயிர்த்தெழுதலுக்கு ஆயத்தப்படுத்துவார். நீங்களும் சிலரை ஆயத்தப்படுத்துவதற்கு முடிந்தவரை உங்களுக்கு தெரிந்த அறிமுகமான எல்லாருக்கும் இதை அனுப்பி வையுங்கள். அவர்களையும் இதை சப்ஸ்கிரைப் செய்யும்படியாய் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.